Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. Kanda Sashti விரதம் day 1 இன்றைக்கி தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இன்றைக்கி வெற்றிலை அல்வா ப்ரிப்பேர் பண்ணி சாமிக்கு படைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 10லேருந்து 15 வெற்றிலை எடுத்து மிக்சர் ஜாரில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதோட வீட்டிலே செஞ்ச கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி தண்ணி கலந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவு வெல்லம் எடுத்து ஹாஃப் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை நல்லா உருக்கி எடுத்துக்கலாம். இந்த அல்வா செய்ய 5லேருந்து 10 நிமிஷம்தான் ஆகும். செய்ய ஈஸியாகவும் இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பேன் நல்லா சூடானதும் வெத்தலையும் கார்ன்ஃப்ளவரும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் நல்லாவே மெல்ட் ஆயிடுச்சு. இதை ஃபில்டர் பண்ணி பேனில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லாவே கிளறி விட்டுட்டே இருக்கணும். வெற்றிலை அல்வா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதில் முந்திரி, பாதாம், பிஸ்தா மூணுமே நல்லா வறுத்து நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா இன்னமுமே டேஸ்ட்டாக இருக்கும். அல்வா சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு சாமிக்கு பூ வைக்கிறதுக்காக தோட்டத்தில் செம்பருத்தி பூ நிறையாவே இருக்குது. ஸோ அது பறிக்கிறதுக்காக நான் போயிருந்தேன். அங்கே போனால் ஒரு பட்டாம்பூச்சி பூவை பறிக்கவே விடலைங்க. எல்லா பூலையுமே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் உட்காந்து அந்த தேனை குடிச்சிட்டு, அது கொஞ்சம் கூட நான் வீடியோ எடுக்கிறது கூட அதுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. அது எவ்வளோ அழகாக அதில் இருக்க தேனெல்லாம் குடிக்குதுன்னு பாருங்கள். பட்டாம்பூச்சிக்காக பாதி பூவெல்லாம் பறிக்காமல் விட்டுட்டு மீதி இருக்க பூவெல்லாம் பறிச்சுட்டு பூஜா ரூமுக்கு வந்தாச்சு. பூஜா ரூமில் இருக்க எல்லா ஃபோட்டோஸ்க்குமே பூவை அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு முருகருக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக நான் 5 பொருளை நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். பால், தயிர், மஞ்சள், தேன், திருநீர். ஃபோட்டோஸ்க்கெலாம் பூ வச்சதுக்கப்புறம் ஒவ்வொரு விளக்காக நான் பொருத்த ஆரம்பிச்சிட்டேன். ஃபைனலாக வெற்றிலை தீபமும் பொருத்தி வச்சாச்சு. கந்த சஷ்டி விரதத்தை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை. மேரேஜுக்கு முன்னாடி எனக்கு கந்த சஷ்டி விரதம் வழிபாடெல்லாம் எனக்கு தெரியாது. ஸோ மேரேஜுக்கு அப்புறம் என்னை நெய்பர்ஸ்லேருந்து நிறையா பேர் என்னை வந்துட்டு கந்த சஷ்டி விரதம் இருக்க சொன்னாங்க. நான் விளையாட்டுத்தனமாக தான் நான் ஆரம்பித்தேன் விரதத்தை. ஆனால் விரதம் ஆரம்பித்த மொதல் வாரமே எனக்கு வந்துட்டு ஒரு நல்ல ரிசல்ட் எனக்கு கிடச்சிது. முருகர் எனக்கு 2 குழந்தைங்களை எனக்கு வரமாக கொடுத்தாரு. அந்த சந்தோஷம்லாம் ஒரு அளவிட முடியாத ஒரு சந்தோஷமாக இருந்தது எனக்கு. நான் ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போதும் சரி அவரை நான் வழிபாடு செஞ்சுருக்கேன். ஸோ அவர் எனக்கு பல நன்மைகள் எனக்காக அவர் செஞ்சுருக்காரு. கந்த சஷ்டி விரதம் குழந்தைக்காக மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கை தரம் உயர்றதுக்காகவும், நம்ம தொழிலில் பெரிய வளர்ச்சி அடையிறதுக்கும், நமக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் இருந்தாலும் சஷ்டி விரதம் வளர்பிறை சஷ்டியில் நம்ம தொடர்ந்து நம்ம விரதம் இருந்துகிட்டே வரும்போது நம்மளுக்கு நல்லாவே நம்மளுக்கு ஒரு மாற்றம் தெரியும் நம்ம வாழ்க்கையில்.
அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ண உடனே முருகரோட 108 போற்றியை சொல்லி நான் வழிபாடை நிறைவு செய்வேன். ஓம் ஆறுமுகனே போற்றி, ஓம் ஆண்டியனே போற்றி, ஓம் அரன்மகனே போற்றி, ஓம் அபிஷேக பிரியனே போற்றி, ஓம் அழகா போற்றி, ஓம் அபயம் அளிப்பவனே போற்றி, ஓம் ஆதிமூலமே போற்றி, ஓம் ஆவினன் குடியோய் போற்றி, ஓம் இறைவனே போற்றி, ஓம் இளையவனே போற்றி, ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி, ஓம் இடரை களைவோனே போற்றி, ஓம் ஈசன் மைந்தனே போற்றி, ஓம் ஈராறு கண்ணனே போற்றி, ஓம் உமையவள் மகனே போற்றி, ஓம் உலக நாயகனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி, ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி, ஓம் ஒன்றே போற்றி, ஓம் ஓங்காரனே போற்றி, ஓம் ஓதுவார்க்கினியவனே போற்றி, ஓம் அவ்வை கருளியவனே போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி, ஓம் கதிர்வேலவனே போற்றி, ஓம் கந்தனே போற்றி, ஓம் கடம்பனே போற்றி, ஓம் கவசப்பிரியனே போற்றி, ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி, ஓம் கிரிராஜனே போற்றி, ஓம் கிருபாநிதியே போற்றி, ஓம் குகனே போற்றி, ஓம் குமரனே போற்றி, ஓம் குன்றம் அமர்ந்தவனே போற்றி, ஓம் குரத்திநாதனே போற்றி, ஓம் குரவனே போற்றி, ஓம் குருபரனே போற்றி, ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி, ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி, ஓம் சஷ்டி நாயகனே போற்றி, ஓம் சரவணபவனே போற்றி, ஓம் சரணாகதியே போற்றி, ஓம் சத்ரு சங்காரனே போற்றி, ஓம் சர்வேஸ்வரனே போற்றி, ஓம் சிக்கல் பதியே போற்றி, ஓம் சிக்கல் பதியே போற்றி, ஓம் சிங்காரனே போற்றி, ஓம் சுப்பிரமணியனே போற்றி, ஓம் சுரபுபதியே போற்றி, ஓம் சுந்தரனே போற்றி, ஓம் சுகுமாரனே போற்றி, ஓம் சுவாமிநாதனே போற்றி, ஓம் சுருதி பொருளுரைத்தவனே போற்றி, ஓம் சூழ்வொளியே போற்றி, ஓம் சூரம் சம்ஹாரனே போற்றி, ஓம் செல்வனே போற்றி, ஓம் செந்தூர் காவலனே போற்றி, ஓம் செந்தில் நாதனே போற்றி, ஓம் சேவகனே போற்றி, ஓம் சேனாதிபதியே போற்றி, ஓம் சேனாபதியே போற்றி, ஓம் சேவற்கொடியோனே போற்றி, ஓம் சொற்பதங்கடந்தவனே போற்றி, ஓம் சோலையப்பனே போற்றி, ஓம் ஞானியே போற்றி, ஓம் ஞானியே போற்றி, ஓம் ஞாயிறே போற்றி, ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி, ஓம் ஞானோபதேசியே போற்றி. ஓம் தணிகாசலனே போற்றி. ஓம் தயாபரனே போற்றி. ஓம் தண்டாயுத பாணியே போற்றி. ஓம் தகப்பன் சாமியே போற்றி. ஓம் திருவே போற்றி. ஓம் திங்களே போற்றி. ஓம் திருவருளே போற்றி. ஓம் தினைப்பணம் புகுந்தோய் போற்றி. ஓம் துணைவா போற்றி. ஓம் துரந்தரா போற்றி. ஓம் தென்பரங்குன்றனே போற்றி. ஓம் தெவிட்டா இன்பமே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் தேவசேனாதிபதியே போற்றி. ஓம் தேவனே போற்றி. ஓம் தேயனே போற்றி. ஓம் நாதனே போற்றி. ஓம் நிமலனே போற்றி. ஓம் நிரனந்தவனே போற்றி. ஓம் பிரணவமே போற்றி. ஓம் பரபிரம்மமே போற்றி. ஓம் பழனியாண்டவனே போற்றி. ஓம் பாலகுமாரனே போற்றி. ஓம் பன்னிரு கையனே போற்றி. ஓம் பகை ஒழிப்பவனே போற்றி. ஓம் போகநாதனே போற்றி. ஓம் போற்றப்படுவோனே போற்றி. ஓம் மறைநாயகனே போற்றி. ஓம் மயில்வாகனனே போற்றி. ஓம் மகாசேனனே போற்றி. ஓம் மருதமலையானே போற்றி. ஓம் மால்மருகனே போற்றி. ஓம் மாவித்தையே போற்றி. ஓம் முருகனே போற்றி. ஓம் முத்துக்குமரனே போற்றி. ஓம் மூவா பொருளே போற்றி. ஓம் யோக சித்தையே போற்றி. ஓம் வயலூரானே போற்றி. ஓம் வள்ளி நாயகனே போற்றி. ஓம் விராலி மலையானே போற்றி. ஓம் விநாயகன் சோதரனே போற்றி. ஓம் வேலவனே போற்றி. ஓம் வேத முதல்வனே போற்றி. சூப்பராக முருகரோட 108 போற்றியை சொல்லி முடிச்சாச்சு. சும்மா சொல்லலைங்க, இந்த பூஜை நடந்த ஒரு மணி நேரத்தில் எனக்கு ஒரு நல்ல செய்தி கிடச்சிருக்கு. அது என்ன விஷயம்னு நான் வரப்போகிற வீடியோஸில் நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த விரதம் முடித்த ஒரு மணி நேரத்தில் எனக்கு ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. இதை நினைக்கும் போது எனக்கு உடம்பெல்லாம் ரொம்பவே சிலுக்குது. ஃபைனலாக விளக்குக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இந்த பூஜையை நான் முடிச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
Om Namah Shivaya. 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 Om Namah.